Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம், லக்னம் மேஷம், செவ்வாயின் வீடு, சர வீடு, ராசி கும்பம், சனியின் வீடு, ஸ்திர வீடு. நேற்றைய தினம் பார்த்தோம் மகரம், அதுவும் சனியின் வீடு, ஆனால் அது சர வீடு, துரிதம், வேகம், அவசரம். இது ஸ்திர வீடு, நிதானம், பொறுமை. இதுதான் கும்பம். ஸ்திரத்துக்கு இதுதான். இப்படிப்பட்டவர்கள் எப்படி இருப்பார்கள்? ஒரு பக்கம் பார்த்தால் உணர்ச்சி வேகம், மதி குணத்தை பார்த்தால் அதை கட்டுப்படுத்துவதில் தீவிரம். ஆகவே இந்த தீவிரத்தின் காரணமாக இவர்கள் இழைக்க இருக்கும் அல்லது அனுபவிக்க இருக்கும் துன்பங்கள், துயரங்கள் வெகுவாக குறையும். ஏனென்றால் சொல் சொல்லிவிட்டால் தானே அந்த சொல்லுக்கு ஒரு எதிர்ப்பு கிடைக்கும், இல்லை ஆதரவு கிடைக்கும். மனதில் நினைத்து கொண்டிருந்தால் வெளியே வராமல் உங்களை பற்றிய ஒரு அபிப்பிராயத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொள்ள முடியாது. சொன்னால்தான், செய்தால்தான் அதற்கேற்ப விஷயங்கள் நடக்கும். சொல்லாவிட்டால், செய்யாவிட்டால் அது ஒரு ரகசியமாகவே இருந்துவிடும். இதனால் சில ஆபத்துகளிலிருந்து தப்பிக்கலாம். இது நடைமுறை, இவர்களுக்கு நடக்க இருக்கின்ற, நடந்து கொண்டிருக்கின்ற நடைமுறை. சாதாரணமாகவே இவர்கள் எப்படி என்று சொன்னால், நல்ல அறிவு படைத்தவர்கள். இதை செய்கிறோம், இப்படி செய்கிறோம், இப்படித்தான் நடக்கும், இப்படி நடந்தால் அது வந்து சேரும் என்றெல்லாம் கணக்கிடுவதில் வல்லவர்கள். இந்த சாஸ்திர நூல்களில் பட்டும் படாமல் ஒரு செய்தியை நமக்கு தெரியப்படுத்துகிறது இந்த கும்பத்தை பற்றி. படிக்காமலேயே, யாரும் சொல்லி கொடுக்காமலேயே உண்மைகளை உணர்ந்து கொள்ளும் ஒரு ஆற்றல் இவர்களுக்கு இருக்கிறது.
இதை அடுத்தவர்கள் நன்றாக புரிந்து கொள்வார்கள். ஆனால் இந்த ஒரு உயர்வை இவர்கள் முழுமையாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். எப்படி தனது கண்கள் தனது முகத்தை பார்க்காதோ அதுபோல் இதுவும் நடக்கும். ஒரு வேடிக்கையான வினோதமான அமைப்பு தான் இது. அத்தகைய அமைப்பு உள்ள இவர்கள் எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் யோசிப்பார்கள், யோசித்து செயல்படுவார்கள். செயலில் இறங்கிய பின் அது அவருக்கு லாபம் தருகிறது, இவருக்கு நஷ்டம் தருகிறது, நமக்கு கஷ்டம் வருகிறது என்பதை பற்றி கவலை இல்லை. ஏன் இல்லை? எல்லா விஷயங்களையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். இன்பத்தையும் சரி, துன்பத்தையும் சரி. இன்பத்தை கண்டு கண்கள் விரியாது, துன்பத்தை கண்டு கண்ணீர் சிந்தாது. இது இரக்கமற்ற உள்ளம் என்று சொல்வதா அல்லது எதையும் தாங்கும் இதயம் என்று வர்ணிப்பதா? யாருக்கும் புரியாத புதிர் இந்த புதிர். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு உள்ளவர்கள் இவர்கள். இவர்களுக்கு தீங்கு செய்யாத வரையில் யாரையும் இவர்கள் ஒன்றும் செய்ய மாட்டார்கள். இவர்களுக்கு தீங்கு செய்தால் தீங்கு செய்து விட்டாயே என்ற கோபத்தை உடனடியாக அவர்களுக்கு காட்ட மாட்டார்கள். இவர் நம்மீது கோபமாக இருக்கிறார் என்ற விஷயம் கூட அவர்களுக்கு தெரியாது. ஒரு நேரத்தில் ஒரு காலத்தில் எல்லாத்தையும் சேர்த்து வைத்து தண்டிப்பார்கள், தண்டனை கொடுப்பார்கள். இதற்கு காரணம் என்ன? சனி செவ்வாய் இது மட்டும்தானா? இரண்டும் பகை கிரகங்கள், இதுதானா? அல்ல. அதைவிட முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது சாஸ்திர ரீதியாக. மேஷத்துக்கு பதினோராம் இடம் கும்பம், சரத்துக்கு பதினொன்று பாதகஸ்தானம். பாதகஸ்தானம் என்றாலே தவறு. சனியும் செவ்வாயும் என்றால் கண்டிப்பாக தனக்கு துரோகம் இழைத்தவர்களை, தவறு செய்தவர்களை இவர்கள் வாழ்நாளில் தண்டிக்காமல் விடமாட்டார்கள். காலம் வேணால் கடக்கலாம், ஆண்டுகள் பல செல்லலாம், ஆனால் மறக்க மாட்டார்கள். இவர்கள் எதையுமே பெரிதாக நினைக்க மாட்டார்கள் என்று சொன்னேன். உண்மைதான். ஒரே ஒரு விஷயத்தை தவிர. அந்த விஷயம் இவர்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அது என்ன? நம்பிக்கை துரோகம்.
வேறு எந்த தவறு செய்தாலும் பொறுத்து கொள்வார்கள். நம்பிக்கை துரோகம் என்றால் கொஞ்சம் கூட பிடிக்காது இவர்களுக்கு, தெரிந்து கொள்ளுங்கள் அன்பர்களே. இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று உங்கள் மேதா விலாசத்தை, உங்களுடைய புத்தி கூர்மையை காட்ட வேண்டிய சந்தர்ப்பம், காட்டுகின்ற ஒரு நிகழ்வு நடக்கும். அது உங்களுக்கு நன்மையாக முடியும். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு வீண் அலைச்சல் இன்று உங்களுக்கு இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, நாளைய தினத்திற்காக இன்றைய தினம் ஒரு சில உழைப்புகளை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். கடகராசி அன்பர்களே, தனிப்பட்ட உங்கள் முயற்சியை காட்டி அதிக லாபத்தை பெறும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் ஆற்றுகின்ற வேலையில் கவனம் தேவை. ஒரு பின்னடைவு, ஒரு நஷ்டம், கஷ்டம் காட்டுகிறது. கன்னிராசி அன்பர்களே, உங்கள் லட்சிய கனவு நிறைவேறும் நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது மார்க்கத்தில் சென்று வேலை செய்து அந்த வேலையால் உங்களுக்கு பெருமை மற்றும் பணம். விருச்சக ராசி அன்பர்களே, சத் சங்கம் என்று சொல்வார்கள். நல்லோர் இணையும் குழு, அதுபோல் நல்லவர்கள் சேருகின்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. அதில் நீங்களும் அடக்கம். தனுசு ராசி அன்பர்களே, திடீரென ஏற்பட்ட ஒரு தடையால் காரிய முடக்கம் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு, கவனம்.
மகர ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. முடிக்கப்பட வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் முடித்த காரணத்தால் இது கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, அறிவு அவசியம். அதே அறிவு சத்ருவாகவும் மாறலாம், மாறும். அது போன்ற ஒரு நிலை இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது, கவனம். மீனராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி நன்றாக நடக்கிறது. அதன் பலன் உங்கள் புகழ் கூடுகிறது. நீங்கள் காட்டும் முயற்சியால் உங்கள் புகழ் கூடும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.